டிவி பார்த்துட்டு தீவனி சம்பாதிக்கும் சம்பாதிக்கலாம். சாமி வேண்டாம் பாரா என்ன, புது சேனல் வந்திருக்குது பாருன்னு கொடுத்துருவார். நீங்கள் சேனல் பார்த்துட்டு இருக்கலாம். அதே சமயத்தில் கோயிலுக்கு போகிறவனுக்கு ஐயா இன்னொரு பணி இருக்குதுயா செய்கிறீங்களா, கொண்டாங்க செஞ்சுட்டா போகுது. ரெண்டுக்குள்ளே வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அந்தந்த உயிரை அதன் போக்கில் விடுவானே ஒழிய அவன் சர்வாதிகாரியை நின்று திருத்த மாட்டான். இதுதான் இறைவன்ட்டு இருக்கிற பெரும் கருணைங்க. யாரையும் கட்டாயப்படுத்தி திருத்த மாட்டான், போக்கில் விட்டு தான் திருத்துவான், அனுபவிக்க விடுவான். அனுபவத்தில் திருத்தம் வரும், காத்துட்ருப்பான். நான் சொல்கிறேன்ப்பா நீ கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்கிறேன்ப்பா நீ கேட்க, இந்த புலம்பெல்லாம் அவன்கிட்ட இல்லை. சொல்லியாச்சு, கேட்கும்போது கேட்கட்டவன் கேட்டானா நன்மை அவனுக்கு தான். கேட்குற வரைக்கும் காத்திருப்போம், நாம் எங்கே போயிட போகிறோம், இங்கே தானே இருக்க போகிறோம், பார்த்துக்கலாம் விடு அவனை அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறவர் அவர்.